ஊரடங்கில் வாழ்வாதாரம் இழந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு 7500 ரூபாய் நிவாரணம் வழங்க கோரி ஆர்ப்பாட்டம். trichy மாநகர் மாவட்ட ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் சந்திரன் தலைமையில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நிவாரணம் வழங்க கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் அருகே நடைபெற்றது. தமிழகத்தில் கொரோனா தொற்று நோய் பரவலை தடுக்கும் வகையில் தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஆட்டோ ஓட்டுவதற்கான பல்வேறு வழிமுறைகளையும் அறிவித்துள்ளது. அதன்படி ஓட்டுநர் மற்றும் 2 பயணிகளை மட்டுமே ஏற்றுக்கொண்டு செல்லலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இ-பதிவு செய்த பயணிகளை மட்டுமே பயணிக்கும் முறையில் வண்டி இயக்கலாம் என அறிவிக்கப்பட்டிருந்தது. எனவே தமிழக அரசு இ-பதிவு முறையை உடனே ரத்து செய்ய வேண்டும். ஊரடங்கு காரணமாக வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து ஓட்டுநர்களுக்கும் ரூபாய் 1500 நிவாரணம் வழங்க வேண்டும். தவணைத் தொகை, வாகனங்களுக்கான FC உரிமம் புதுப்பித்த காலம் உள்ளிட்ட அனைத்தையும் டிசம்பர் 2021 வரை காலம் நீட்டித்து வழங்க வேண்டும். இதுபோன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் CITU மாநில செயலாளர் ரங்கராஜ், மாவட்ட ஆட்டோ தமிழ்நாடு ஓட்டுநர் சங்கத்தின் மாவட்ட பொதுச் செயலாளர் மணிகண்டன் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கடந்த 5ஆம் தேதி ஊரடங்கு தளர்வு என்று தமிழகத்துடைய முதலமைச்சர் அறிவித்த போது அதிலே ஆட்டோக்கள் இருவருடன் பயணிக்கலாம் என்று அறிவித்தார்கள். ஆனால் அந்த அறிவிப்புக்கு பிறகு ஆட்டோவில் பயணம் செய்பவர்கள் பதிவு செய்துதான் பயணம் செய்ய முடியும் என்று அறிவித்திருப்பது என்பது நடைமுறை சாத்தியமற்ற ஒரு அறிவிப்பு என்பதை தமிழக முதலமைச்சர் உடனடியாக கவனத்தில் கொண்டு இந்த பதிவு முறையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். 40 நாட்களாக பட்டினியோடும் பசியோடும் கிடைக்கக்கூடிய ஆட்டோ தொழிலாளிக்கு ரூபாய் 7500 வீதம் RTO அலுவலகங்களில் ஓட்டுநர் உரிமம் பெற்ற ஒவ்வொருவருக்கும் வழங்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, அதே போல FC, insurance, EMI செலுத்துவது உள்ளிட்ட அனைத்து ஆட்டோ தொழிலாளியுடைய பிரச்சனைக்கும் ஓராண்டு காலம் கால நீட்டிப்பு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி தான் இன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த உடனடியாக பதிவு முறையை ஆட்டோவுக்கு பதிவு செய்துதான் பயணிக்க வேண்டும் என்கிற அந்த முறையை முற்றாக ரத்து செய்யவில்லை என்று சொன்னால் திருச்சியில் துவங்கி இருக்கக்கூடிய இந்த போராட்டம் தமிழகம் முழுவதும் நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். புதிய அரசாங்கம் அப்படிப்பட்ட நிலைமைக்கு ஆட்டோ தொழிலாளர்களை தள்ள வேண்டாம் என்று தமிழ்நாடு ஆட்டோ தொழிலாளர் சம்மேளனம் CITU சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நடைமுறை சாத்தியமற்ற இந்த பதிவு முறை ஆட்டோ தொழிலாளிக்கு எந்த வகையிலும் உதவி செய்யாது. ஆட்டோ தொழிலாளிக்கு மட்டுமல்ல, டூ வீலர் வைத்திருப்பவரும் பதிவு செய்து போக வேண்டும், கார் வைத்திருப்பவரும் பதிவு செய்துதான் போக வேண்டும் என்று சொன்னால் இந்த அறிவிப்பே தேவையற்ற அறிவிப்பாகத்தான் இருக்கும் என்பதையும் இந்த நேரத்திலே நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம். எம் சிவாஜி, பொதுச் செயலாளர், தமிழ்நாடு ஆட்டோ தொழிலாளர் சம்மேளனம் CITU.
நிவாரணம் நிவாரணம் நிவாரணம்.